பணம் நகை சம்பந்தமான காரியங்கள், ரொம்ப நாளாக நடக்காமல் போன காரியங்கள், செல்வ செல்வாக்குக்கான காரியங்கள், இதெல்லாம் அந்த புஷ்பத்தை வச்சு நம்ம செய்ய முடியும். ஒரு வியாழக்கிழமையாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த பூ முதல்ல எங்கே கிடைக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிங்க. பக்கத்தில் அக்கத்தில் உங்கள் வீட்லேயே எங்கன்னா இருந்தால் அதை வந்து செடியாக வளர்க்கலாம். அது நிறைய வீட்டில் வளர்க்குறது தான். அது இன்றைக்கி கிடையாது, குறைஞ்சி போச்சு. அந்த பூ இருந்தது அப்படின்னா, அந்த பூ கிடைக்கும் அப்படின்னா என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு வியாழக்கிழமையாக தேர்ந்தெடுத்துக்கிட்டு விடிகாலையில், அதாவது அந்த பூவை முத நாளே கொண்டு வந்து வச்சுக்கிங்க. ஒன்று, அதாவது அந்த பூஜை எப்படி பண்ணணும்னா ரெண்டே தான். சூரிய ஒளி அம்சத்தில் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும், இல்லை நைட்டு பண்ணணும். நைட்டு வந்து ஒரு 7-8 மணிக்கு மேலே பண்ணணும். முடிஞ்ச மட்டும் 8-9 மணிக்கு கூட பண்ணலாம் அந்த பூஜையை. இல்லை பிரம்ம முகூர்த்தம் பகல் வேலையில் பண்ணக்கூடாது. பண்ணக்கூடாது கிடையாது. இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு பலாபலன்கள்னு சொல்லுவேன் இல்லையா அடிக்கடி வீடியோவில். அந்த பலாபலன்கள்ன்றது அந்த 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 இதில் தான் கிடைக்கும். பகலில் பண்ணால் நார்மலான அதுக்கும் பலன் உண்டு. அந்த ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ஃபுல் பவர் அப்படின்வாங்கள்ல, அது கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அந்த பூவை பறிச்சுட்டு வந்து ஒன்று விடிய காலையிலையாது அல்லது அன்றைக்கி மாலை வேலை, அதாவது இரவு வேலை ஒரு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். வியாழக்கிழமை தேர்ந்தெடுத்து வச்சிங்க. ஒரு இனிப்பு பிரசாதம் ஏதாவது தயார் பண்ணிங்க வீட்டில். உங்களுக்கு என்ன கோரிக்கை, உங்களுக்கு என்ன என்ன விஷயம் நடக்கணும், நிறைய வேண்டுதல் வைக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலியமாக ஒரு பலனை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அடுக்கிக்கினே போகக்கூடாது பிரச்சனைகளை. ஏதாவது குறிப்பிட்டு எனக்கு இந்த ஒரு பிரச்சனை இல்லை, அந்த ஒரு 3 பிரச்சனையை எடுத்துக்கலாம். எனக்கு இது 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 இந்த மூணு விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு வேண்டாமே தவிர 10 விஷயத்தை அடுக்கக்கூடாது சங்கல்பமாக. அப்போ அந்த பூ எத்தனை கிடைக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். நமக்கு வந்து ஒரு 5 பூ கிடைக்குதா, 10 கிடைக்குதா, 20 கிடைக்குதா, கிடைக்கும் 20 30 கிடைக்குமா, இல்லை ஒரு 4-5 தான் கிடைக்கும்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த பூவை எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க. அந்த பூவை ஒரு நல்ல தட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எந்த கடவுளை விரும்புகிறீங்களோ அந்த கடவுளுக்கு அம்மன்னா அம்மன் ஏதோ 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 உங்களுக்கு விருப்பமாக இருக்குதோ அந்த ஃபோட்டோவுக்கு நேராக இந்த பூவை மனசில் ஒவ்வொரு பூவையும் கையில் எடுத்து வச்சு இந்த 3 விஷயத்தில் மனசில் நினச்சிங்க.